ஞானி ஞானி என்று சொல்கிறோம். விஞ்ஞானி வேற, ஞானி வேற. விஞ்ஞானி என்பவன் ஒரு பொருளை புதிதாக கண்டுபிடிப்பவன். அதாவது மனிதனுக்கு தேவையான பொருள்களை புதிதாக கண்டுபிடிப்பவன் விஞ்ஞானி. ஞானி என்பவன் கடவுளுக்கு நிகரானவன், சமமானவன் கிடையாது, நிகரானவன். ரெண்டு ஒன்று தான். ஆனால் கடவுளும் ஞானி ஞானியும் வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. அதாவது ஞானி என்பவன் யார்? இன்றைய தலைப்பு. யார் சார் ஞானி? ஞானி திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஞானிங்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஞானி என்பதற்கு ஒரு அர்த்தத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. யான் எனது என்ற பற்றை விட்டவன் ஞானி. அது என்ன சார் யான் எனது? மனிதன் உடம்புக்கு அறிவு முப்பத்தைந்து கருவிகள் மனித உடம்பிலே வேலை செய்கின்றன. அதிலே மெய், வாய், கண், காது, மூக்கு அறிவு கருவிகள், நாலேஜ் டூல்ஸ். அடுத்து செயல் கருவிகள் ஐந்து. கால் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு கால், ஒரு இடத்துக்கு சாப்பாடு கொடுத்தா எடுத்து சாப்பிட கை, புரியுங்களா? அடுத்து வாக்குன்னு ஒருத்தன் வாடானா வர்றான், போடானா போடுறான், வாக்கு சத்தம் ஒரு செயல் செயற்கருவிகள். அப்புறம் மலம் கழிக்கிறதுக்கு ஒரு கருவி, ஜலம் கழிக்கிறதுக்கு மொத்தம் ஐந்து கருவிகள். அறிவு கருவிகள் ஐந்து, செயல் கருவிகள் ஐந்து, மொத்தம் பத்து கருவிகள். வாயுக்கள் பத்து. மனித உடம்பே கேஸ் ஸ்டவ் கேஸில் தான் இயங்குது. அபான வாயு, உதான வாயு அப்படின்னு ஏப்புறோம் உடம்புல, அந்த மாதிரி அதுக்கு அபா உதான வாயுன்னு பேர். அபான வாயு அப்படின்னா நாத்தடிக்கு நந்து பாரு அம்மா, அதுக்கு அந்த மாதிரி வாயுக்கு உதான வாயு. கூர்மன் வாயு, தனஞ்செயன் வாயு, இந்த மாதிரி பத்து வகையான வாயுக்கள் இயங்குகின்றன மனித உடம்பில். அப்புறம் அறிவுக்கருவிகளினால் ஏற்படுகிற உணர்வு ஐந்து, சத்தாதி வசனாதி. செயல் கருவிகளால் ஏற்படுகிற உணர்வு ஐந்து, புரியுங்களா? இதற்கு சத்தாதி வசனாதி என்று பெயர்கள். பத்து மொத்தம் முப்பது. இதை விட மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம் நான்கு, ஆத்மா ஒன்று, மொத்தம் முப்பத்தஞ்சு கருவிகள் மனித உடம்பிலே வேலை செய்கின்றன. ஞானி என்றால் என்ன அர்த்தம்? அதற்கு தான் விளக்கம் அன்னைக்கு பார்க்க போகிறோம். யான் எனது என்ற பற்றை விட்டான். இந்த அறிவுக்கருவிகள் ஐந்து என்று சொன்னேன். அறிவுக்கருவிகள் கண்ணால் பார்ப்பது இன்பம், காதால் கேட்பது இன்பம், மூக்கால் உணர்வது இன்பம், வாயால் சுவைப்பது இன்பம், கையால் தொடுவது இன்பம். இந்த இன்பங்களை அனைத்தையும் எவன் ஒருவன் வெறுக்கிறானோ அவன் ஞானி. விட்டு விடுகிறானோ அவன் தான் ஞானி. வெறுக்கிறவன் அல்ல, விட்டு விடுகிறவன் ஞானி. ஒரு உதாரணம் சொல்றேனே.
சாயந்தரம் ஆனால் நாலு மணி ஆனால் காப்பி குடிக்கணும். இந்த நாலு மணிக்கு காப்பி குடிக்கலன்னா அவனுக்கு பைத்தியமே பிடிச்சி போயிடும். நான் சொல்ல போறீங்களா? சாதாரண ஒரு காப்பியை மனிதனால் விட முடியாது. ஆனால் இந்த மெய்வாய் கண்காது மூக்கு ஆகிய ஐந்து அறிவு கருவிகளால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை ஒருவன் வெறுக்கிறான் என்றால் அவன் ஞானி. உதாரணம் சொல்றேனே, இப்போ கண்ணால் பார்ப்பது இன்பம். முதல்ல சில பேரை பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டே இருப்பான். மலையை பார்த்தா எவ்வளோ அழகா இருக்குமா, ஆற்றை பார்த்தா எவ்வளோ அழகா இருக்குமா, கடலை பார்த்தா அழகா இருக்குமா. உண்மையான விஷயம்தான் இது. கண் பார்வையினால் கிடைக்கக்கூடிய ஆத்மாவுக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் ஒன்று. இந்த இன்பத்தை வெறுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெய், உடம்பு. சில பேருக்கு காமம், சில பேருக்கு காமம் என்றால் செக்ஸம் நினைக்கிறோம். தன் குழந்தைகளை கட்டி அணைத்து வாரி அணைத்து முத்தம் கொடுப்பான், அது ஒரு இன்பம். அந்த மாதிரி நம் உடம்பாலே கிடைக்கக்கூடிய இன்பம், அதையும் வெறுக்கணும். ரெண்டாவது மெய். அடுத்தது வாய். மெய், வாய், கண். மெய் வாய் என்ன சுவைக்கிற நல்ல பிரியாணி திங்காமல் இருக்க மாட்டான். ஞாயிற்றுக்கிழமான சிக்கன், மட்டன், நண்டு, நறுவல் ஏதோ ஒன்று திங்கணும். இல்லைன்னா அவனுக்கு பைத்தியம் முடிச்சு போடும். ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு சாம்பார் தான்டா, இல்லை தயிர் சாதம் தானே சொல்லி பாருங்க, வெறுத்து போடுவான் வாழ்க்கை. அப்போ அந்த வாயினால் கிடைக்கக்கூடிய இன்பத்தையும் வெறுக்கணும். அடுத்து காது. சில பேர் சங்கீத வைத்தான், பொழுதனைக்கும் பாட்டு கேட்பான். எங்கே இசை நிகழ்ச்சி நடந்தாலும் ஓடிடுவான் அதை கேட்கறதுக்கு. இந்த மாதிரி அத்தனை இன்பங்களையும் வெறுக்கணும். மெய், வாய், கண், காது, மூக்கு ஆகிய ஐந்து அறிவுக்கருவிகளால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை எவன் ஒருவன் ஒதுக்குகிறானோ அவன் ஞானி. தண்ணி அடிக்கிறான் சார், டெய்லி தண்ணி அடிப்பான். ஒரு நாள் தண்ணி அடிக்காமல் இருந்தால் அவனால் கை நடுங்கி போயிடும். ஒரு நாளைக்கு பத்து பாக்கெட்டு சிகரெட் குடிப்பான். ரெண்டு மணி நேரம் சிகரெட் குடிக்காமல் இருந்தால் அவனால் இருக்க முடியாது, அதிலே ஊறி போயிடுவான். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன், அந்த மாதிரி மனித இன்பத்திற்கு கிடைக்கக்கூடிய அது அறிவுக்கருவினால், கால்னால இன்பம் கையினால இன்பம்லாம் கிடையாது. மனிதனுடைய தலையில் மட்டும்தான் ஐந்து அறிவுக்கருவிகள் இருக்கின்றன. இதுக்குதான் அறிவுக்கருவிகள்னு வச்சான். மனிதனோட கையை வெட்டிட்டா கூட உயிரோட இருப்பான், காலை வெட்டிட்டா கூட உயிரோட இருப்பான். தலையை வெட்டினா அவனாச்சும் உயிரோட இருப்பானா? இருக்க மாட்டான். ஏன்னா இந்த அறிவு கருவிகள் அத்தனையும் தலையில் தான் இருக்கிறது. எனவே தான் அதுக்கு தலை என்றே பேர் வந்தது. இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. தலை என்றால் எதற்கு பேர் வந்துச்சு? தலைன்னு எதுக்கு பேர் வச்சாலும் தலையாயது, முக்கியமானது, அதுதான் தலை. இப்போ தலையை வெட்டி விட்டானா எவனாச்சும் உயிரோட இருப்பானா? இருக்க மாட்டான். பாடி மட்டும் எங்காச்சும் நடந்து போய் பார்த்துருக்கீங்களா? தலை இல்லைன்னா போயிட்டு போகிறா, கை இருக்குது கால் இருக்கும், முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அறிவு செயல்கள் மனித ஆத்மா இயங்குவதற்கு அத்தனை அறிவுரைகளும் ஆண்டவன் இந்த தலையில மட்டும்தான் படைச்சிருக்கான்.
நான் சொல்ல போறீங்களா? அந்த தலையில் கிடைக்க இருக்கக்கூடிய அறிவுக்கருவிகள் ஐந்தினாலும் கிடைக்கக்கூடிய இன்பத்தை ஒதுக்குபவன் தான் ஞானி. ஞானி என்றால் பொதுவான ஞானம் பெற்றவன். ஞானம் எங்கேருந்து வரும்? தலையில தான், மண்டையில தான் மூளை இருக்குது. முதுகுல எவனுக்காச்சும் மூளை இருக்கா? மண்டையில தான் மூளை இருக்குது. இந்த அறிவுக்கருவிகள் அத்தனை இயங்கி மூளைக்கு தான் செயல்படுது. நான் சொல்ல போறீங்களா? அப்போ அறிவுக்கருவிகளால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை வெறுப்பவன் ஞானி. புரியுங்களா? ஞானம் என்றால் அறிவு. இந்த அறிவினால் அவன் ஆத்ம அறிவை பெற்றுவிட்டான். அப்பொழுது ஆத்ம அறிவை பெற்றவன் என்ன செய்கிறான்? இந்த உடம்பு நிலையானதில்லை, செல்வம் நிலையானதில்லை புரிந்து கொண்டான் ஞானி. இந்த உடம்பு அழிய போகிற உடம்பு ஒரு நாளைக்கு அழிய போகுது, இன்னைக்கோ நாளைக்கோ இல்லை பத்து வருஷம் கழிச்சா சாக போகுது. உடம்பு செத்து போச்சுன்னா உடம்பை தூக்கி போட்டு போய்க்கலாம். மறுநாள் வரைக்கும் மனோரம்பான், முதலமைச்சரம்பான், தலைவரம்பான். செத்துப்பட்டால் பாடி எப்போ தூக்குறீங்க? அதுக்கு செத்து போனதுக்கு பேரே மாற்றிடுவான், பாடின்றான், போனான்றான். அப்போ மனிதன் புரிந்து கொண்டான். மனிதனை அறிவு அந்த சிந்தனை செய்த ஞான உள்ள ஞானம் முழுவதுமாக பெற்ற ஞானிகள் புரிந்து கொண்டார். இந்த உடம்பு நிலையானதல்ல, இன்றைக்கு அழியக்கூடிய உடம்பு. எப்பொழுதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கிறது? கடவுள் சர்வத்தியன் சர்வகிருப்தான், எதையும் அறிபவன், எதையும் செய்வான். கொஞ்சோண்டு மூளையை மனுஷனுக்கு படைச்சு கொஞ்சோண்டு அறிவை படைத்து இதை வச்சு நீ டெவலப்மெண்ட் ஆகி வாடாய். அப்போ தான் டெவலப்மெண்ட் ஆகி என்னோட வந்து சேர். கலெக்டர் ஆகணும்னா முதல்ல ஒன்றா எல்கேஜி யூகேஜி தான் படிக்கணும், புரியுங்களா? அப்புறம் ஐஏஎஸ் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணு. இவ்வளோதையும் செஞ்சால் தானே கலெக்டர் ஆக முடியும். கொஞ்சோண்டு மூளையை கொடுத்துட்டேன் உனக்கு, இதன் திறமையை கொண்டு பொக்கோ போட்டு. அதான் வள்ளுவர் பிரிச்சார், அறம் பொருள் இன்பம். ஏன்டா அப்படி பிரிச்சார்னா, அறத்தோடு வாழ்கிறவன் தான் இறைவன்டி சேர முடியும், புரியுங்களா? அதுக்கு அடிப்படை பேசிக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார் வள்ளுவர் பெருமான், சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். இதெல்லாம் படித்து ஐஏஎஸ் நீ படிக்கணுமா? படித்து படித்து கலெக்ட் பண்ணி பொருளாதாரத்தை சம்பாதிக்கலாம், அவ்வளோதான். நீ வாழ்க்கையில் பிறவி அடையாமல் துன்ப பிறவி துன்பம் இல்லாமல் வாழ இறைவன்டி சேர வேண்டும். அதற்கான அத்தனை விஷயங்களையும் வள்ளுவர் சொல்லிட்டு போட்டார். என்னத்தை சொன்னார்? அறம்பொருள் இன்பம், அறத்தோடு வாழ், பொருளை சேர், இன்பமாக வாழ், நீ இறைவனடி சேரலாம். சும்மா ஞானியானா காவி வேட்டி கட்டிக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது, முருகன் கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் ஞானியாக முடியாது, புரியுங்களா? யான் எனது என்ற பற்றை விட்டவன் தான் ஞானி. அதுதான் சொல்ல வந்தேன். ஒரு டீ குடிக்கிறத கூட நம்மளால் நிப்பாட்ட முடியாது. ஒரு நல்ல சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமைனா பிரியாணி சாப்பிடணுங்கிற எண்ணத்தை கூட மாற்ற முடியாத மனிதனால். ஊர் சுற்றி பார்க்கறது கண்ணால் கிடைக்கக்கூடிய இன்பம், காதால் கேட்கக்கூடிய இன்பம் அத்தனையும் வெறுப்பவன். வெறுத்து இதெல்லாம் நிலையானதல்ல அப்படி என்பதை புரிந்து கொண்டவன் தான் ஞானி. ஞான பேரறிவை பெற்றவன் ஞானி.
அவனுக்கு தான் புரிஞ்சுது இதெல்லாம் நிலையானது இல்லை. நீ எத்தனை நாளைக்கு கண்ணால் ஊரை சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்ப, எத்தனை நாளைக்கு பிரியாணி திம்ப? ஆண்டவன் முழுதாக உனக்கு உடம்பை படுத்தினா நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் ஒரு மனுஷன் சராசரியாக வாழலாம். நூற்றி இருபது வயசு வரைக்கும் அவன் வாழ்கிறோமா? பாதியிலேயே போயிடுறோம். இல்லை வியாதி. சிறுநாள் பல்பினி சிற்றறிவு உடையார்க்கு வள்ளுவ பெருமான். வாழ்றது கொஞ்ச காலம், அதில் தூங்குற காலம், குழந்தை பருவம் கொஞ்சம் போயிடுது. வியாதி, பிணி, நோய். பிணின்னா நம்மை பிணித்திருப்பது எப்போதும் நோய். இப்போ நோய்ங்கிறது வந்து வந்து போகும், மாத்திரை சாப்பிட்டா தீர்ந்துடும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்படி வாழ்கிற கொஞ்ச காலத்தில் இதில் ஞானி ஆகணும்னா எவ்வளோ அறிவு பெற்றிருக்க வேண்டும், எவ்வளவு சிந்தனை அறிவு பெற்றிருக்க வேண்டும். அதுதான் ஞான சமுதாயங்கள்லாம் மூணு வயசுல ஞானம் பெற்றவர். இதெல்லாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும் மாணவர்கள். இப்பொழுது தலைப்பு ஞானி என்றால் என்ன? ஞானி என்பவன் ஞானத்தை பேரறிவை பெற்றவன். அந்த பேரறிவு பெற்றவன் என்ன செய்வான் என்றால், யான் எனது என்ற பற்றை விடு விடுபவன். யான் எனது என்ற பற்றை விடுபவனால் தான் இறைவனடி சேர வேண்டும், சேர முடியும். இந்த பிறவி துன்பங்கள் வராதவனுக்கு. நான் சொல்ல போறீங்களா? இதில் என்ன சார் முக்கியமான விஷயம் இருக்குது? வாழ்க்கை என்பது சந்தோஷமாக வாழத்தானே. சந்தோஷமாக வாழணும்னா ஒரு ஒரு லட்சம் வருஷம் வாழணும் சார், ஆயிரம் வருஷம் வாழணும் சார், ஒரு ஐநூறு வருஷம். நீ வாங்குறது இந்த காலக்கூறுகளில் மிகவும் ஒரு புள்ளி கூட கிடையாது. ஐம்பது வருஷம், நூறு வருஷம், நூறு வயசு வரைக்கும் ஆனால் அவர் இருபத்தஞ்சி வயசு செத்து போகிறான், ஐம்பது வயசுல செத்து போகிறான். இந்த காலக்கூறுகளை அறத்தோடு வாழ், இறைவனடி சேர், மறுபிறப்பு வேண்டாம், நிம்மதியாக வாழ். இதுதான் உண்மையான தத்துவம். தத்துவம் என்றால் நிலையானது என்று அர்த்தம். தத்துவ ஞானி, ஞானி அல்ல கடவுள், வள்ளுவ பெருமான். இதை அடிப்படையில் புரிந்து கொள்ளுபவன் தான் உண்மையான ஞானி. நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வடிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது வேற கட்டாய் அம்மா கட்டாய் தொலைய மாட்டாங்க. ஓகே.